Hi viewers, welcome to Love Today channel. This video sponsored by S B O Digital Marketing. S B O Digital Marketing platform is very best for earning. It is a best trusted work from home. Send your name and qualification on WhatsApp to triple nine four one zero four one six zero and get a full details.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இன்றைக்கி பாவக்காய் வச்சு என்ன பண்ண போகிறோம்னா பாவக்காய் வறுவல் தான் செய்ய போகிறோம். இது சின்னதாக வந்து பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். இப்போது பாவக்காவை சின்ன சின்னதாக நறுக்கியாச்சு இந்த மாதிரி. நெக்ஸ்ட் இதுக்கு வந்து இப்போ வந்து ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி பொடி பொடிசாக நறுக்கி வச்சுக்கலாம். இப்போ வந்து பொடியாக நறு நறுக்குன வெங்காயம் எடுத்துக்காச்சு. நெக்ஸ்ட் கொஞ்சமாக தக்காளி நறுக்கி வச்சு இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் மசாலாலாம் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போது ஒரு கால் கால் கப்பு போல் தேங்காய் மூடி மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோட வந்து காஞ்ச மிளகா ஒரு மூணு. இப்போது ஒரு டீஸ்பூன் போல் கொஞ்சமாக சோம்பு. நெக்ஸ்ட்டு வந்து நாலஞ்சு பல் பூண்டு. இப்போது தண்ணி ஊற்றி கொஞ்சமாக அரைச்சிக்கலாம். இப்போது அரைச்சி எடுத்தாச்சு. இதோட கொஞ்சமாக கலர் கேசரி பவுடர் சேர்த்துக்கலாம் கலருக்கு. இப்போ கலருக்கு கலர் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக கொஞ்சமாக கரம் மசாலாவும் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு வாணலில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடான பிறகு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ இதோட வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டாச்சு. இதோட தக்காளியும் சேர்த்து போட்டுக்கலாம்.
வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வரணும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கியாச்சு. இதில் இப்போ பாவக்காய் போட்டு நல்லா வறுத்துக்கலாம், பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போது பாவக்காய் போட்டாச்சு. இப்போ இது நல்லா வதக்கிக்கலாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ இதோட கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போது இதோட வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இப்போது தண்ணி சேர்த்து நல்லா கலந்து வச்சுருக்கோம், பச்சை வாசனை நல்லா போகிறதுக்கு. இப்போ அரைச்சி வச்ச இந்த மசாலாவை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தாச்சு. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது கலந்து விட்டாச்சு. கலர் உங்களுக்கு பார்த்தா இப்படி தான் வரும். இந்த மாதிரி நல்லா கொதி வரும். நல்லா கலந்து விட்டுக்குங்க அடியிலேருந்து. இப்போ நம்ம பாவக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.